பார்க்குற மூவிஸு, நாம பார்க்குற பிரசங்கங்கள், இது எல்லாமே எப்படி இருக்கும்னா, ஒருத்தர் ஏழையா இருந்தா நிம்மதியா இருக்கிறது போலவும், பணக்காரனா இருந்தா தூக்கமே இல்லாத போலவும் காமிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மாட்டு தொழுவத்துல படுத்திருப்பான் பால்காரன் அண்ணாமலை, நல்ல தூக்கம் வரும். இப்போ பஞ்சு மெத்தெல்லாம் போட்டு சென்ட்லாம் அடிச்சு படுப்பான், அவனுக்கு என்ன வராது? தூக்கமே வராது. இது படத்துக்கு தான். ரஜினி பெரிய பணக்காரர், அதை ப்ரொடியூஸ் பண்ணவனும் பெரிய பணக்காரங்க. ஆனா பாக்குற ஒரு தரித்திர கும்பல் இருக்கு பாருங்க, பெசாசி மாட்டுக்கொட்டைக்கு போயிட வேண்டியதுதான். ஏன்னா அங்கதான் கொச்சக்கடியில தான் நல்ல தூக்கம் வரும். சொரிஞ்சுக்கிட்டே போய் என்ன பண்ணுவோம்? தூங்குவோம். பணம் இருந்து என்னத்துக்கு, நிம்மதி இல்லையே, இப்படியே பேசிட்டாங்க பாருங்களேன். நமக்கு என்னன்னா, ஐஸ்வர்யம்னாலே கெட்டது, ஏழ்மைனாலே நல்லதுங்கிறது எங்கேயோ மனதுக்குள்ள அப்படியே கிடக்குது. இன்னைக்கு வேத வசனத்தை வச்சு அதை இடிக்கணும். அதை இடிச்சு வெளியில தூக்கி என்ன பண்ணணும்? போடணும். ஒருபோதும் தேவன் ஐஸ்வர்யத்துக்கு எதிராய் அல்ல, ஒருபோதும் தேவன் ஏழ்மையை ஆதரிக்கிற தேவனாக இல்ல. ஏழைக்கு எதிராக பைபிள் பேசல, ஏழ்மைக்கு எதிராக பேசுது. இரு மனம் உள்ளவர்களாக இன்னைக்கு கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க. என்ன மனம் தெரியுமா? ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், சாபம் இல்ல, இல்ல சாபம் இல்ல, ஆசீர்வாதமும் சாபமும், ஆசீர்வாதமும் சாபமும் ஒண்ணு. இப்படி இரு மனம் உள்ளவங்களாயிட்டதுனால யாக்கோபு 1 சொல்லுகிறது, இரு மனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவன், அவன் கர்த்தரிடத்துல ஒன்றையும் பெற்றுக்கொள்வதில்லை. The double minded people அப்படிதான் இன்னைக்கு இருக்கிறாங்க. இரு மனம் உள்ளவர்கள். அநேக கிறிஸ்தவர்கள் இன்னும் சுகம் பெறாததற்கு, இன்னும் செழிப்படையாததற்கு, இன்னும் வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை பார்க்காத காரணம் என்ன தெரியுமா? இந்த இரு மனம் தான். அதனாலதான் நாம குழப்பத்தின் மனதுல நாம இல்லாம தெளிவுக்குள்ள நம்ம பயணம் பண்ண முடியும். தரித்திரமா, செழிப்பா, வியாதியா, சுகமானு குழப்பத்துல இருக்க வேண்டியதில்லை. சுகம்தான். ஹல்லேலூயா. தரித்திரமா செழிப்பாங்கிறது இல்ல, செழிப்பு தான் என்னை குறித்த கடவுளுடைய சித்தம். ஏன்னா கல்வாரியிலே அவர் எனக்காக அதை சுமந்து கொண்டிருக்கிறார். ஆமே. இன்னைக்கு இந்த குழம்பி கொண்டிருக்கிற கிறிஸ்தவங்க தான் தோத்து கொண்டிருக்கிறார்கள்.
தெளிவடைகிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் வெற்றிகளை பார்க்கிறார்கள். ஏன்னா விசுவாசம் என்பது தெளிவாய் இருக்கிறது. ஆசீர்வாதம் தான் எனக்கான கடவுளுடைய சித்தம், செழிப்பு தான் எனக்கான கடவுளுடைய சித்தம், சுகம்தான், ஜீவன் தான், பெருக்கம் தான். இது உங்களுக்கு தெளிவாயிடுச்சுன்னு வைங்களேன். இப்ப வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது நெகட்டிவ் வந்ததுன்னா எதிர்த்து நிப்பீங்க, அது உங்க வாழ்க்கையில இருக்காது. இயேசு சுமந்ததை நான் சுமக்க மறுக்கிறேன். இயேசு என் வியாதியை சுமந்தார், ஆகையால் நான் வியாதியில் இருக்க மறுக்கிறேன். இயேசு என் தரித்திரத்தை சுமந்தார், ஆகையால் தரித்திரனாய் இருக்க நான் மறுக்கிறேன்.